பிரச்சனையில் சிக்கிக்க போகிற Vijaya ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ரோகிணியோட அம்மா மூலியமாக மாற்ற kalyani. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் விஜயாவுக்கு எப்படியாச்சும் மீனா கிட்ட ஒட்டி பழகிக்கிட்டு வர ஸ்ருதியை பிரிக்கணும் அப்படிங்கிற எண்ணம். ஆனால் ரோகிணிக்கு மீனா அண்டு முத்துவுக்கு கொடைச்சல் கொடுத்து இந்த வீட்டை விட்டே வெளியே அனுப்பணும் அப்படிங்கிற ஆசை. இதனால் இவங்க ரெண்டு பேருமே கூட்டணி சேர்ந்து ஸ்ருதியோட அம்மா மூலியமாக மீனாவுக்கு தொந்தரவு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி ஸ்ருதியோட அம்மாவை பார்வதி வீட்டுக்கு வரவழைக்கிறாங்க. அப்படி ஸ்ருதியோட அம்மா அங்கே போனதுக்கு அப்புறமா Vijaya, ஸ்ருதி கொஞ்சம் ஓவரா போய்கிட்டு இருக்கா, என் பிள்ளைக்கு மதிப்பு மரியாதை தர்றதே கிடையாது, வேலைக்காரன் போல அவளை நடத்துறா, கூடவே சேர்ந்து என்னையே அவமானப்படுத்தி பேசி அந்த பூக்காரி மீனா முன்னாடி அதிகாரம் பண்றா, இந்த மாதிரி போட்டு கொடுக்குறாங்க. உடனே ரோகிணி, உங்க பொண்ணு இப்படியெல்லாம் இருக்கிறதுக்கு மீனா தான் காரணம் அப்படிங்கிற மாதிரியா இன்னமும் வத்தி வைக்கிறாங்க. இதை எல்லாத்தையும் கேட்ட ஸ்ருதியோட அம்மா, எதுக்கு என்கிட்ட வந்து சொல்றீங்க, உங்க பையனை விட்டு பேச சொல்லி முடிஞ்சா என் பொண்ணை உங்க கண்ட்ரோலுக்கு வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்படி போகும்போது எதேர்ச்சியா மீனாவை பார்க்குறாங்க. உடனே காரை நிப்பாட்டி மீனாவை வாய்க்கு வந்தபடி எல்லாமே திட்டிட்டு முத்துவையுமே சேர்த்து அசிங்கப்படுத்தி பேசுறாங்க. இதுக்கு திருப்பி பதிலடி கொடுத்துட்டாங்க மீனா. இருந்தாலும் ஸ்ருதியோட அம்மா கொஞ்சம் ஓவரா பேசின நிலையில அங்க முத்துவும் வந்துடுறாரு. அதுக்கப்புறமா என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரியா கேட்கும்போது மீனா எதுவுமே சொல்லாம சமாளிக்கிறாங்க. ஆனா அங்க மீனாவோட தோழி பூ கட்டிக்கிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே பார்த்துடுறாங்க. அதனால ஒண்ணு விடாம இது எல்லாத்தையுமே முத்துக்கிட்ட சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா முத்து மீனா கோவப்பட்டு வீட்டுக்கு வர்றது போல ட்ராமா பண்ணி ஸ்ருதி அண்ட் ரவி கிட்ட சண்டை போடுற மாதிரியா ட்ராமா எல்லாமே போட்டு விஜயாவை ஏமாத்துறாங்க. ஆக மொத்தத்துல இவங்க எல்லாமே ஒரே கூட்டணி அப்படிங்கிறதுக்கு ஏற்ப ஒன்னா சேர்ந்து Vijaya அண்ட் ரோகிணியோட மூஞ்சில கரிய பூசுறாங்க. இதுக்கிடையில Vijaya நடத்துகிற டான்ஸ் ஸ்கூல்ல தேவையில்லாம ஒரு மாணவன் அண்ட் மாணவியால விஜயாவுக்கு ஒரு பிரச்சனை காத்துக்கிட்டு இருக்குது. அதாவது இவங்க சேர்ந்து செஞ்சுட்டு வர தில்லாலங்கடி வேலையால குடும்பத்துல அண்ட் எல்லாருக்கும் முன்னாடியுமே பார்த்தீங்கன்னா Vijaya தலை குனிஞ்சு நிற்க போறாங்க. இதுக்கிடையில ரோகிணியோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியா கிறிஷ் மூலியமா ரோகிணிக்கு கால் வருது. இதை கேட்டு பதற்றத்தோட ரோகிணி Vijaya கிட்ட போய் சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறாங்க. அங்கே போன ரோகிணி நிச்சயம் மாட்ட போகிறாங்க, இதுல இருந்து தப்பிச்சுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றதுக்கு ஏற்ப ரோஹிணி, கிறிஷ் அண்ட் அம்மா இவங்க எல்லாருமே மீனாவோட கண்ணுல சிக்க போறாங்க. ஆனாலும் மீனா இதை கண்டுக்காம கிறிஷ் அண்ட் அவங்களுடைய அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ற விதமா சப்போர்ட் பண்ண போறாங்க. ஆனாலும் ரோகிணி பற்றின சந்தேகங்கள் நாளுக்கு நாள் அவங்களுக்கு வளர்ந்துக்கிட்டே போக போகுது. இதனால கூடிய சீக்கிரமே ரோகிணி எல்லார்கிட்டையுமே கையும் களவுமா மாட்டுறதுக்குமே அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.